நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 21, இறைவார்த்தைகள் 29 தொடக்கம் 33. அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. சிந்தனை: விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. வழிபாட்டு ஆண்டின் இறுதி நாட்களை அண்மிக்கும் போது உலகின் இறுதி நாள்கள் பற்றிய வாசகங்கள் எமக்கு இந்த நாள்களில் தொடர்ச்சியாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்று நாம் காண்கின்ற விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் என்று இன்று நாங்கள் வாசிக்கின்றோம். இதை பற்றி இன்று சிந்திப்பது பயனுள்ளதாகும். பல மாற்றங்களால் ஆனதே மனித வாழ்க்கை. அதனாலேதான் மாற்றம் மட்டுமே மாறாதது என்று சொல்வார்கள். ஒவ்வொன்றும் மாறுகின்றது. மண்ணகம் என்று வருகின்ற போது இன்று நாம் காணும் மண்ணகம் ஒரு நாள் அழிந்து போகும் என்பது கசப்பான ஓர் உண்மையாகும். இது அழிந்து போகும் என்று இயேசு கூறுகின்றார். இது எப்போது நடக்கும்? அது கடவுளுக்கு மட்டுமே தெரிந்த ஓர் உண்மையாகும். இன்று நாம் காணும் விண்ணகமும் ஒரு நாள் அழிந்து போகும் என்று இயேசு கூறுகின்றார். இன்று நாம் காணும் விண்ணகம் ஒரு தூய்மையான ஆன்மீக நிலை எனலாம். அங்கே இயேசு, மரியா ஆகியோரின் உடல்கள் மட்டுமே காணப்படுகின்றன. இவற்றை விட கடவுள், மீட்கப்பட்ட ஆன்மாக்கள், வானதூதர்கள் ஆகிய உடலில்லாத அரூபிகள் அங்கே காணப்படுகின்றன. ஆகவே விண்ணகம் ஒழிந்து போனால் அங்கு இருப்பது என்ன? முதலாவதாக, இன்று நாம் காணும் விண்ணகமும் மண்ணகமும் அழிந்து போகும். அதற்கு காரணம் வரவிருக்கும் இறுதி தீர்ப்போடு புதிய வானகமும் புதிய மண்ணகமும் தோன்றும். இந்த உண்மையை திருவெளிப்பாட்டு நூல் எமக்கு சொல்கின்றது.
அப்போது விண்ணகமும் மண்ணகமும் ஒன்றாகிவிடும். இந்த புதிய படைப்பு எப்போதும் நிலைத்து நிற்கும். இப்போது நிலையாக ஏதாவது உள்ளதா? இப்போது மாற்றம் காணாமல் ஏதாவது இருக்கின்றதா? இறந்தோர் உயிர்த்தெழும்போது மனிதர்கள் நாங்கள் மாறுவோம். வானதூதர்கள் புதியதொரு உறைவிடத்தை கண்டு கொள்வார்கள். அப்போது கடவுள் ஒரு புதிய நிலையான அரசாட்சியை ஏற்படுத்துவார். ஆனால் இன்றைய வாசகத்தில் இயேசு கூறுகின்றார், ஆக நிலையாக நிற்கக்கூடியது என் வார்த்தைகளே என்கிறார். அவை ஒருபோதும் அழிந்து போகா. மாற்றங்களும் நிச்சயமற்ற நிலைகளும் நிறைந்த இந்த உலகில் நிலையானதொன்று எமக்கு அவசியம் தேவையாக உள்ளது. அதுதான் இறைவார்த்தை தருகின்ற உண்மை. திருவிவிலியம் சொல்லுகின்ற இறைவார்த்தை எமது வாழ்வின் அடித்தள பாறையாக இருக்க வேண்டும். மாற்றங்கள் ஊடாக நகர்ந்து செல்லும் எமது வாழ்வு இறைவார்த்தையை தியானிக்கும் போது, இறைவார்த்தையோடு செபிக்கும் போது, இறைவார்த்தையை நம்பும் போது அது இறைவார்த்தையிலே உறுதியாக ஊன்றி நிற்க உதவுகின்றது. அனைத்தும் மாறிப்போகும், இறைவார்த்தை மட்டுமே மாறாது நிலையாக இருக்கும். எனவே இந்த இறைவார்த்தையை உறுதியாக பற்றி நிற்பதே எமக்கு பாதுகாப்பாகும். செபம். ஆண்டவரே, புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் விரைவிலே மலர்ந்து வரச் செய்தருளும். ஆமென்.